இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களை திமுக கைப்பற்றும்னு உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து முதல்வர் மு க ஸ்டாலின்ல இருந்து அவருடைய அமைச்சர்கள்ல இருந்து பலரும் பேச தொடங்கியிருக்கிறார்கள்.
சார் annamalai கூட நான் சொல்றேன், நூத்தி ஐம்பது தொகுதிகளை டார்கெட் வைக்கும் annamalai நான் சொல்றேன்.
டார்கெட் வைக்கிறதுன்னு வேற, வெல்வோம்ங்கிறாங்களே அவங்க.
ஆமாங்க, இப்ப இது இந்த அவங்க திமுக வென்ற போத இருநூறு தொகுதி வென்ற போறதா கிடையாது, சொல்ல வேண்டியதுதான். எடப்பாடியுடைய பேச்சு கவர்ச்சி இல்லாத பேச்சு, முதலமைச்சருடைய பேச்சு ஏதோ பேச்சுக்காக பேச்சு. ஆனால் இங்க சீமான் அவர்களும் annamalai அவர்களும் உணர்ச்சியை தூண்டும் வகையிலும் சிந்திக்க வகையிலும் பேசுகிற பேச்சுக்கள்.
கூட்டணி வியூகம் அப்படிங்கிறது இருக்குல்ல, பல முறை நம்ம பேசியிருக்கோம். விசிகா வந்து திமுக இருந்து வெளில
என்னுடைய பார்வை தப்புங்க. கூட்டணி பலமே நான் ஏத்துக்க மாட்டேங்க. இதே மதிமுக, விசிக, திமுக, இதே தருதம் பூச்சிய கட்சிகள் வந்து டெபாசிட் இழந்த கட்சிகள். இந்த திராவிட மாடல் திராவிட கட்சியில் இருந்தால் நிச்சயமாக நாடு உருப்படாத நான் தெளிவா சொல்றேன். ஒழிய பொருளாதார சுரண்டல், மக்களுடைய உழைப்பை சுருண்டுதல், தொண்டர்களுடைய உழைப்பை சுருண்டுதல், தொண்டர்கள் குடும்பத்தினுடைய பொருளாதார சுருண்டுதல், இப்படி சுருண்டுவதற்காகவே இருக்கிற ஒரு கட்சி எதுனா தமிழ்நாட்டுல திமுக கட்சி தாண்டி எதுவும் கிடையாது.
இல்ல, தமிழக அரசியல்ல இப்ப அமித்ஷா வந்திருக்காரு, இங்க தமிழகம் வந்திருக்கிறாரு. இங்க பாஜகவுடைய கூட்டணி ஏதாவது பேசப்பட வாய்ப்பு இருக்குது? ஏன்னா எடப்பாடி அவர்கள் குறித்து
இல்ல டிஸ்கஷன் டிஸ்கஷன் அதை பத்தி டிஸ்கஷன் தலைவர், அந்த கட்சியினுடைய தலைவர் மற்றவங்க எல்லாம் பேசுவாங்க. அது பேச்சுவாங்க. ஏன்னா election அடுத்த ரெண்டாயிரத்தி வருது இல்லையா?
அமித்ஷா அவர்களுடைய வருகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு நிறைய தகவல்களை
அமித்ஷாவே அரசியல் தாங்க. அரசியலுக்கு அதுதான் ஆத்திச்சூடியே அமித்ஷாங்க. அமித்ஷா வந்து தாங்க அரசியல் மாற்றம் தமிழ் இந்தியாவில் தமிழகத்தில் பிரளயமானது.
jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் IPDS Thirunavukarasu அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தமிழ் தாய் அவர்களுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இன்றைக்கே அரசியல் தலைவர்கள் மத்தியில பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஒரு புறம் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களை திமுக கைப்பற்றும்னு உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து முதல்வர் மு க ஸ்டாலின்ல இருந்து அவருடைய அமைச்சர்கள்ல இருந்து பலரும் பேச தொடங்கியிருக்கிறார்கள். annamalai யும் பேசியிருக்கார். இருநூறு வந்து வெல்வது அப்படிங்கிறது திமுகங்கிறது வந்து கனவுதாங்கிற மாதிரி கருத்து சொல்லியிருக்கார். எந்த ஒரு எண்ண எண்ணத்துல இருக்காங்க இருநூறு தொகுதிகள் வெல்வோம்ங்கிற நம்பிக்கையில அவங்க?
ஒரு சிம்பிளா சொல்லணும்னா, மாபெரும் கூட்டணி திமுக கூட்டணின்னு சொல்லி ஒரு சொல்லிட்டு இதனால ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற போது எத்தனை சதவீதம் ஓட்டு குறைச்சி போன எம் எம்பி எலெக்ஷன்ல ஆறு பர்சன்ட் ஓட்டு குறைச்சா இல்லையா? அப்புறம் போது எம்பி எலெக்ஷனே இல்லைன்னா மாநில மாநிலத்தில் வருகிற போது மாநிலத்தில் ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக இருக்கிற போது கட்டாயம் இரு பதிமூணு சதவீதம் ஓட்டுகள் குறையுமா குறையாதா? இது கிறிஸ்துவ ஓட்டுகளை விஜய் வந்து அதிகமாக பறிக்க போறாரு, அதிமுக ஓட்டை பறிக்க போற போது இந்த ஓட்டுகள் இன்னும் சரிகிற போது கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு அந்த கூட்டணி வந்து சரியுமே.
அப்படி சரிகிற போது எப்படி வந்து இரநூறு சீட் போடிங்கன்னு நினைக்கிறேன்?
எவ்வளவு? பதினைந்து சதவீதம் குறையும்ன்றீங்களா?
போன சாதாரண அப்படியே கணக்கு வச்சுங்க, போன பார்லிமெண்ட்ல திமுக கூட்டணி வலுவான கூட்டணி, எத்தனை சதவீதம் ஓட்டு போச்சு? ஆறு சதவீதம் ஓட்டு போச்சு இல்லையா? இப்ப அதே மாநில தேர்தல் வருதுன்னா இது மாநிலத்துக்கு மறுபடியும் ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புன்ற போது எதிர்ப்புன்ற போது குறைஞ்சபட்சம் இன்னும் திமுக ஓட்டு இன்னும் ரெண்டு மூணு பர்சன்ட், மூணு சதவீதம் சிம்பிளா வச்ச கூட ரெண்டு மூணு சதவீதம் வச்ச கூட கிட்டத்தட்ட பத்து சதவீத ஓட்டுகள் கட்டாயம் குறையும். அப்படி குறையிற போது வந்து இந்த பக்கம் ஓட்டுகள் பிரிகிற போது ஒரு சான்ஸ் இருக்கலாம் இல்லையா? அதெல்லாம் annamalai சொல்ற தப்பு இல்லை. சார் annamalai கூட நான் சொல்றேன் நூத்தி ஐம்பது தொகுதிகளை டார்கெட் வைக்கும் annamalai நான் சொல்றேன். அப்புறம் அவங்க கட்சி நடத்துற கட்சி நடத்துறாங்கல்ல.
இல்ல, டார்கெட் வைக்கிறதுங்க வேற, வெல்வோம்ங்கிறாங்களே அவங்க.
ஆமாங்க, இப்ப இது இந்த அவங்க திமுக வென்ற போது இருநூறு தொகுதி வென்ற போறதா கிடையாது, சொல்ல வேண்டியதுதான். அப்புறம் நான் சொல்ற பாஜக கூட நூத்தி ஐம்பது தொகுதியில் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னா வெற்றி பெற்றுமா? இது என்ன இருக்கு?
இல்ல, இதுவரை அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இல்லல்ல. இப்ப கடந்த சில நாட்களாக தான், இன்னும் சொல்ல போனால் ஓரிரு மாதங்களாகத்தான் இந்த இருநூறுங்கிற ஒரு இலக்கை அவங்க ஃபிக்ஸ் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க.
இருநூறுன்னு சொன்னா அதாவது இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு மெஜாரிட்டியான கவர்மெண்ட் உக்காரணும்.
இந்த நம்பிக்கை எப்படி அவங்களுக்கு வருதுன்னு கேட்கிறேன்.
இரநூறுன்னு சொன்னா அட்லீஸ்ட் ஒரு நூத்தி நாற்பதாவது வந்து ஆட்சி பிடிக்க முடியுமான்னு நினைக்கிறாங்க. கலைஞர் காலத்திலே வந்து மெஜாரிட்டி மைனாரிட்டி கவர்மெண்ட்டை கண்டதுதான் திமுக திராவிட மாடல் ஆட்சி கட்சி. அப்படி பார்க்கிற போது இவர்கள் வந்து மெஜாரிட்டியான கட்சி அல்ல, தேய் வள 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 வளர்ச்சியிலிருந்து வீழ்ச்சி பெற்றக்கூடிய கட்சி, ஒரு குடும்ப கட்சி. அப்படின்ற போது கட்டாயம் வந்து வீழ்ச்சி உண்டு. அப்படி இருக்கிற போது எதிர்க்கக்கூடிய annamalai போன்ற இளம்பத்தங்கள் படித்தவர்கள் இருப்பதனால் அவருக்கான வாக்குகள் செல்வாக்குகள் போறதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு விஷயத்தை பாருங்க, நேற்று கூட பாருங்க, அந்த கல்வி மேட்டரை சொல்ற போது புள்ளிவிவரத்தோட எடுத்து சொல்றாங்க. உத்தரப்பிரதேசத்துல இப்படிங்க, மத்திய பிரதேசத்துல இப்படிங்க, தமிழ்நாடு இப்படிதாங்க, கேரளா இத்தனை பர்சன்ட்டுங்க, தமிழ்நாடு இத்தனை பர்சன்ட். அந்த புள்ளிவிவரத்தோடு பேசக்கூடிய ஒரு தலைவன் வந்தா நாட்டுக்கு நல்லதா, இல்ல பேச தெரியாத தலைவன் வந்தா நாட்டுக்கு நல்லதா? எடப்பாடியுடைய பேச்சு கவர்ச்சி இல்லாத பேச்சு, முதலமைச்சருடைய பேச்சு ஏதோ பேச்சுக்காக பேச்சு. ஆனால் இங்க சீமான் அவர்களும் annamalai அவர்களும் உணர்ச்சியை தூண்டும் வகையிலும் சிந்திக்க வகையிலும் பேசுகிற பேச்சுக்கள். அப்படி பார்க்கிற போது annamalai அவர்கள் சற்று மெருகேறி ஐபிஎஸ் படித்ததால், நிறைய தகவல் படித்தனால், புத்தகங்கள் படித்தனால், அறிவை வளர்த்து கொண்ட காரணத்தினால் அவருடைய பேச்சுக்கள் மக்கள் மத்தியில் சமூக வலைத்தள பார்ப்பவர்களாகட்டும் படித்தவர்களாகட்டும் சிந்திக்கக்கூடிய பதிலாக இருக்கிறது. சாமான் புரிந்து கொள்ற கேள்விகளுக்கு பதிலாக இருக்கிறது. சலிக்காம பேசுற த்ரீ டி இந்த தமிழ்நாட்டிலே பிரஸ் மீட்டை வந்து சந்திக்கிற முதல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாருன்னா annamalai, ரெண்டாவது சீமானும், மூணாவது வந்து தினகரன் சொல்லலாம். இந்த மூணு பேரும் அருமையா பத்திரிகையாளர்களை கையாளுவாங்க. சோ அருமையா கேட்கிற அத்தனை கேள்விக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதே தமிழக முதலமைச்சர் ஒரு ஹாஃப் அன் அவர் உட்காந்து பதில் சொல்லுவாருன்னா சொல்ல மாட்டார், எழுந்து எழுத்து தெரிச்சு ஓடி போறாரு. யா இல்லைன்னா பத்திரிகை யாரான்னு கேட்டுருவார். அந்த மாதிரி ஒரு மனோபாவம் கொண்டவர் திரு ஸ்டாலின் அவர்கள். எடப்பாடியா சொல்லவே வேணாம், ஓம்லோர் உட்காந்துட்டு பேட்டி கொடுப்பாரு. சோ இப்படியேப்பட்ட தலைவர் இருக்கிற போது தமிழகத்தில் எதிர்காலத்தில் பாஜக போன்ற ஆளுமை மிக்க தலைவராக annamalai இருப்பதனால், பேன் இண்டியா லீடராக annamalai இருப்பதனால் நிச்சயமாக annamalai போன்ற நபர்களுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குன்னு ஏன் நினைக்கல தோண மாட்டேங்குது?
கூட்டணி வியூகம் அப்படிங்கிறது இருக்குல்ல, பல முறை நம்ம பேசியிருக்கோம். விசிகா வந்து திமுக இருந்து வெளியே
என்னுடைய பார்வை தப்புங்க. கூட்டணி பலமே நான் ஏத்துக்க மாட்டேங்க. சோ நான் ஒரே ஒரு பானை ஒரு சோப்பதான் ஒரு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்னா, ஆர்கே நகர்ல டெபாசிட் அந்த கூட்டணி கட்சி இதே மதிமுக, விசிக, திமுக, இதே தருதம் பூச்சிய கட்சிகள் வந்து டெபாசிட் இருந்த கட்சிகள், ஆர்கே தோத்த டெபாசிட் கட்சி. அப்படி பாக்குற போது இது வலுவான கூட்டணி, வலுவு கூட்டணி கிடையாது, வலுவிழந்த கூட்டணி தான் பாக்குறேன். சென்னைக்கு வந்து புயல் வலு பெற்றது, வலு பெற்ற சொல்லி வலுவில்லாம போகுது. அது மாதிரி வலு வலுவுன்னு சொல்லி வலுவில்லாத அணிதான் அந்த திமுக திராவிட அணி, அதாவது மக்களை சுருண்டுகின்ற ஏமாற்றுகிற அணி. இதுவரை மக்களை அறிவாளியாக ஆகக்கூடாது, முட்டாளாக இருக்க வேண்டும்னாக்காக நடத்துகின்ற கட்சி. திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சி நடத்தி கொண்டு மக்களை ஏமாத்துகின்ற கட்சி ஆட்சி. இப்படி இருக்கிற போது இந்த மக்களுக்கு என்ன பலன் தரும் நினைக்கிறீங்க? மக்களுடைய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, எல்லா வகையான வளர்ச்சிக்கான முன்னுதாரணங்களாக இந்த ஆட்சி இருக்கிறதா? கிடையாது. ஆனா சாதனை ஆட்சின்னு சொல்லுவேன். அது ஏன்னு கேட்க மாட்டேங்கிறீங்களா? சாதனை என்ன சாதனை சொல்லி கேளுங்க.
என்ன என்ன சாதனை பண்ணியிருக்காங்க?
ட்ரக்ஸ்ல சாதனை, கஞ்சாவில சாதனை, போதை அத்தனை விதமான போதைக்கும் சாதனை. சோ இது சாதனை ஆட்சி, உண்மையிலே பாராட்ட வேண்டிய ஆட்சி, மகிழ்ச்சி ஆட்சி. குட்கா புகழ் சொல்ல ஆட்சி இந்த ஆட்சி. குட்கா புகழ் குட்கா புகழ் வந்து திரு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பொருந்தும். அந்த மாதிரி ஒரு ஆட்சி நடத்துகிற தமிழகத்தை நம்ம பார்த்து கொண்டு இருக்கோம். இதை கட்டுப்படுத்த வந்து காவல்துறைக்கு அதிகார அதிகாரம் கொடுக்க நாதில்லாத அரசு. இது மக்களுக்கு இன்னும் வந்து என்ன செய்ய போறாங்க? இன்னும் இன்னைக்கு டெய்லி கொலை, கொள்ளை, கற்பழிவு, பாலியல் பலாத்காரம் டெய்லி நடக்குது. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிறது, சம்பித்து போயிருக்கிறது. இதை அரசு ஏன் கட்டுப்படுத்தல? நீ ஆட்சி நடத்துற உங்ககிட்ட தான் கவர்மெண்ட் இருக்கு, கவர்மெண்ட் உங்ககிட்ட தான் இருக்கா, அரசாங்க பிறப்பிக்க உங்ககிட்ட இருக்கு, அப்புறம் ஏன் பிறப்பிக்க மாட்டேங்கிறீங்க? சோ சட்ட ஒழுங்கு ஏன் கெடு கெட்டு குட்டிச்சல வச்சிருக்கீங்க? அப்புறம் ஏன் செயல் அமுல்படுத்தல? சீர்கெட்ட ஆட்சி, செயலிழந்த ஆட்சியா தான் இந்த ஆட்சி நான் பாக்குறேன்.
நீதிமன்ற வளாக வளாகங்கள்லயே வெட்டப்படுகிற சம்பவங்கள் நடக்குது.
வெட்டுறது வெட்டுறக்கு அதை வழக்கறிஞர் பிடிச்சு கொடுக்குறான். காவல்துறை இருபது பேர் இருக்காங்க திருநெல்வேலியில. இது இது ஆட்சி. அது அவல அவலமான ஆட்சிங்க. கலைஞர் இருந்தாலே கண்ணில் அழுவார், என்னடா இது, நான் உருவா நான் வளர்த்த திமுக இன்னைக்கு இப்படி இருக்க ஐயோன்னு அழுவார். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு அவலமான ஒரு நிலைமைக்கு இவர்கள் வாழ்வதற்கு, இவர்கள் பிழைப்பதற்கு தமிழ்நாடு, தமிழ் மொழி என்னைக்கு இந்தி வேணாம், இந்தி கத்துக்க கூடாது, எல்லா அறிவு வளர்த்தக்கூடாது, இந்தி ஆக இன்னும் எத்தனை நாளைக்கு சொல்லி எங்க இன மக்களை முட்டலாக்குங்க. இந்தி எல்லாருக்குமே தெரியும், தயாநிதி மாறன் தெரியும், கனிமொழிக்கெல்லாம் நல்லாவே தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா சாமானியன் அறிவாளியாக கூட படிக்கவே கூடாது. ஏன்னா ஒரு சாதாரண நண்பர் ஒருத்தர் சொன்னார், ஆஹ் டெல்லி தேசிய அரசியல் வந்து அதை அவங்க வந்து பேசுறபோது மொழி மாற்றம் செஞ்சு தான் இது பண்றாங்க, இந்தி கத்துக்கிட்டா அவன் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டானா நமக்கான அரசியல் கடமை இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் ஒரு பேச்சுவாக்கில் பேசுறப்ப சொன்னாரு. அது உண்மையில எனக்கு சிந்திக்க தோணுச்சு, நல்ல விஷயம் தான். ஆமா, இதெல்லாம் எனக்கே தோணல, ஓ அப்படி ஒரு விஷயமான்ட்டு. அப்படி பாக்குறப்போ இந்த மக்களை புரிதல், மொழி புரிதல் இல்லாம இருக்கணும் அப்படி இருக்காங்க. என்ன கேரளா எடுத்துங்க, அஞ்சு மொழி படிக்கிறான். ஆனா தன்னுடைய மொழியை போனா அம்மச்சி கேரளா மலையாளி வந்து நான் வீட்டுக்குள்ள கரெக்டா பேசுறான், அந்த மொழியை வந்து பயிர்றான். தமிழனும் நான் நிறைய சில நண்பர்கள்லாம் மொழி வேற வேறு மொழி கத்துக்கிறாங்க. நமக்கு எனக்கு தெரியல, என் திறமை வெளிக்காட்ட மொழி தடுக்குது. ஆங்கில புலமை இல்ல, இந்தி புலமை இல்ல, முட்டாளா இருக்கும். நான் முட்டாளா இருக்கிறேன், என்ன திறமை இருக்கிறது, ஆனா வெளிக்காட்டுறதுக்கு மொழி தடையா இருக்கிறது. இந்த தடையை உருவாக்குறது திராவிட மாடல். கலைஞரை போன்ற தீய சக்திகளால் இந்த நாடு, இந்த மொழி ஆற்றல் எல்லாம் போறது காரணம். சரி ரைட், நான் கேட்கிறேன் சார், உங்களுக்கு திறமை இருக்குன்னு வச்சுங்க, நீங்க ஹிந்தியில கொஸ்டின் கேட்க முடியுமா?
இல்ல, எனக்கு தெரியாது.
ஆங்கிலம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஆங்கிலத்துல கொஸ்டின் கேட்க முடியுமா? உங்கள் மொழி தமிழ் மொழி பிரபாகரன் வைத்துக்கிறதெல்லாம் நான் சொல்றேன். நீங்க பிரபாகரன் வைக்கிறப்போ ஒரு தமிழ பிரபாகரன் போல தமிழ் தூய தமிழ் பேரா இருக்கும்னு நினைக்கிறேன், தூய தமிழ் படைத்தலாம் நினைக்கிறேன். அப்படி பார்க்கிற போது உங்களுக்கு இந்தியில இது பண்ண முடியுமா? புரிதல் வருமா? சோ நம்மளை எந்த அளவுக்கு ஆண்டவர்கள் முட்டாளாக்கிட்டு இருக்கான்னு பாருங்க. மொழிகள் இப்ப இந்த தமிழ்நாட்டை தாண்டி கும்மிடி தாண்டி வெளியில போனா நம்ம பே பேங்கிறோம். மொழி மொழி ஆற்றல் வாய்மொழியா இருந்தாலும் பைத்தியக்காரனா இருக்கிறோம். சோ இதை இந்த சிஸ்டத்தை வளர்த்தது திராவிட மாடல் கட்சிகள். இந்த கட்சிகள் அழிந்தால்தான், இந்த கட்சிகள் இல்லாமல் போனால்தான் நாடு உருப்படும், இல்லைன்னா உருப்படாது. நாடு நாட்டு மக்களும் நாசமாக போட்டும் பழைய நடிகன் சொன்னார். அதுபோல் இந்த திராவிட மாடல் திராவிட கட்சியில் இருந்தால் நிச்சயமாக நாடு உருப்படாத நான் தெளிவா சொல்றேன். ஒழிய பொருளாதார சுரண்டல், மக்களுடைய உழைப்பை சுருண்டுதல், தொண்டர்களுடைய உழைப்பை சுருண்டுதல், தொண்டர்கள் குடும்பத்தினுடைய பொருளாதார சுருண்டுதல், இப்படி சுருண்டுவதற்காகவே இருக்கிற ஒரு கட்சி எதுனா தமிழ்நாட்டுல திமுக கட்சி தாண்டி எதுவும் கிடையாது.
மொழி குறித்து பேசுறதுனால அந்த கேள்விக்குள்ள போகலாம்னு நினைக்கிறேன். நாம இந்த விமர்சனத்தை வைக்கிறப்ப அவங்க சொல்றாங்க, வேலை தேடி இங்கதான் வந்து வட இந்தியாவில இருந்து வந்து நாங்க ஒன்றும் அவங்க மொழியை கத்துக்கல, அவங்க நம்மளுடைய மொழியை கத்துட்டு பேசுறாங்கன்னு திமுக தரப்புல இருந்தும் ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
அதான் முட்டாள்தனமே பதில் சொல்லுவான், அறிவிலே சொல்ல மாட்டான். இங்க தமிழ குடிக்க குடிச்சிட்டு இருக்கான். இன்னும் ஒரு கோடி எழுபத்தி லட்சம் பேர் ஒரு நாளைக்கு குடிக்கிறான். குடி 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 குடிமகனே நீ குடி, குடித்து நாசமா போன்றது குடு பல குடும்பங்கள் அழிவதற்கு ஒரு மூல முதல் காரணமே திராவிட மாடல் ஆட்சியை ஆண்ட கலைஞர்கள் ஒரு ஜீவோ போட்டார், மது தமிழகத்தில் வேற்று மனுஷன் மது ஆலையை தொடங்கப்படக்கூடாது அப்படின்னு ஒரு அரசாணை போடுறீங்க. போட்டு தமிழகத்தில் ஆறு மதுபான கல ஆலைகளை தொடங்குவதற்கு லைசன்ஸ் கொடுத்தது இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய முன்னோடி கலைஞர். குடி இந்த எஸ்என்ஜே யாருது, கல்சி யாருது, எல்லாமே இவங்களுடைய பினாமிகளுடைய பேரிலே இருக்கிற நிறுவனம். ஒரு வருஷத்துக்கு சராசரியா கவர்மெண்ட்டுக்கு வரதோ தனிநபருக்கு இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் மட்டும் வரும் மருந்து, மாசம் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கப்பம் கட்டக்கூடிய செந்தில் பாலாஜி. இந்த மாதிரி ரத்தத்தை உறிஞ்சுகின்ற அது தரமான மது கொடுத்தவர் பரவாயில்ல, தரம் கெட்ட மது மெத்தனால் எத்தனால் கலக்கப்பட்டு மிக மோசமாக கிட்னி, லிவர், ஹார்ட் எல்லாமே பாதிக்கப்படும். ஃபர்ஸ்ட் ஆன்ம ஒரு வயசுல போகும், அடுத்து ஒரு நாற்பது வயசுல ஐம்பது வயசுல செத்து போடுவான். இந்த மாதிரி ஒரு மது மதுபாட்டிலை தயாரிக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு நாட்டுக்கு தேவையா? சோ இந்த இடத்துல பாருங்க, நீ எப்படியே கெட்டுப்போ, எனக்கு தேவை வச்சு காசு சம்பாதிக்கணும். ஹியூமனா வந்து காசு சம்பாதிக்கிறதுக்காக தான் அந்த ஆட்சிக்கு வந்து கட்சி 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 ஆட்சியும் இருக்க ஒழிய மக்களை பேணுவது வாயில் சொல்வது, உதலில் சொல்வது, மேடையில் சொல்வது, ஆனால் செயலில் செய்யக்கூடாது. அவன் அப்படியே இருக்கணும், குடிக்கணும், குடிச்சிட்டே இருக்கணும். அப்புறம் அம்பேத்கர் ஒண்ணு எடுத்துக்குவாங்க, அந்த பட்டினத்து மக்கள் அப்படியே இருக்கணும். அவன் முன்னுக்கு பொருளாதார முன்னுக்கு வரக்கூடாது, வேலை வாய்ப்புல முன்னுக்கு வரக்கூடாது, அந்த வாக்குகளை பெறணும், கிறிஸ்துவ வாக்குகளை பெறணும், இஸ்லாமியர்களை பெறணும், இவங்களை ஏமாத்திக்கிட்டே நம்ம ஆட்சி அமைக்கணும். மக்களும் முட்டாள், ஆளக்கூடியனும் நம்மளை முட்டாளாக்குறான். இதுதான் இந்த தமிழ்நாட்டுடைய அரசினுடைய சாபக்கேடு. இந்த நாட்டுல நான் என் மொழி தாய்நாட்டில் தமிழ் மொழி அறிந்து கொண்டு தமிழ்நாட்டில் வாழ்வது வெட்கக்கேடாக இருக்கிறது. பாரதி என்ன சொன்னார்?
நண்பர் நேற்று பேசுறப்போ ஒரு நண்பர் அடிமை சொன்னார், பாரதி வந்து பதினான்கு மொழி தெரியும், அதுல சிறந்த மொழி தமிழ் மொழி சொன்னார். கல் தோன்றா மண் தோன்றா மூத்த குடி தொப்புள் குடி தமிழ் மொழி இல்லைன்னு சொல்லல. ஆனால் பிற மொழிகளை கற்றுக்கொள்வது என்ன தவறு இருக்கு? இந்தியாவுடைய தலைநகரம் டெல்லி, நம்ம தமிழ்நாட்டிலே வாழ முடியாது. தலை தமிழ்நாட்டுடைய தலைநகரம் சென்னை இல்லையா? எல்லா ஒட்டுமொத்தங்களும் சென்னையில வந்தா எல்லா வேலையும் நடக்கணும். அப்புறமா நம்ம நாட்டினுடைய தலைநகரம் டெல்லி. டெல்லிக்கு நம்ம போறான்னா என்ன மொழி தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. சோ இவங்க டெல்லியில போய் அரசியல் பண்றாங்களே, பார்லிமெண்ட்ல தமிழ்ல பேசுறான், இந்தியில இங்கிலீஷ்ல பேசினா அவனுக்கு புரியும். தேனியுடைய எம்பி போனா நம்ம லோக்கல் லாங்குவேஜ்ல பேசுற மாதிரி அங்க பார்லிமெண்ட்ல பேசுறோம். அப்படி நம்மள என்ன மதிப்பா? ஏ ஏ வாயா போயா, என் ஊர்ல வண்டி ஓடலையா, ட்ரெயின் ஓடலையா, பஸ் ஓடலையான்ற இதான் என்ன டங் லாங்குவேஜ். எவ்வளவு ஒரு பார்லிமெண்ட் அனைத்து தரப்பு மாநில மாநிலங்களுடைய பிரதிநிதிகள் வரக்கூடிய இடத்துல அனைத்து மொழிகளில் ஒரு ஆங்கில மொழி தெரியல தெரியல தமிழ் வச்சுக்கிட்டு நீ போய் அங்க பேசணும். கேட்டா நாங்க தமிழ்ல பேசணும், நாங்க நம்பிடணும். எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான அரசியலை கொடுத்தாலும் பாருங்க.
ஒரு ஒரு விஷயத்த சொல்றப்ப எந்த மொழியில சொன்னா என்ன இருக்கு, அந்த தகவல் தான் நாங்க இந்த இந்த இல்ல அது அது இல்ல டிஜிட்டல் அதுக்கு தான் டிஜிட்டல் டிரான்ஸ்மிட்டர்லாம் வச்சிருக்காங்க.
நீங்க சொல்ற இடம், நீங்க தேனிலேயோ சென்னையிலயோ சொன்னா பிரச்சனை இல்லை, எல்லாம் இருக்குங்க.
ஹெட்போனை போட்டுட்டு கேக்குறாங்க சபாநாயகர் உட்பட.
இருந்தாலும் இருந்தாலும் அங்கே மற்றவர்களும் நாணயத்தில் இருக்கிற பிரச்சனைகளை புரிந்து கொள்வதற்கு எளிமையான மொழி இந்தி மொழி, ஆங்கில மொழி. இந்தி கூட ஆங்கிலத்துல பேசலாம்ல, உனக்கு நீயே சொல்றல இருமொழி கொள்கைன்னு சொல்றல, அண்ணாவுடைய கொள்கைன்னு சொல்றல, அப்படி இருமொழி கொள்கையில ஆங்கிலத்தை எடுத்துட்டுல அப்படி ஆங்கிலத்தை போய் அங்க பேசினா மாற்று மதச்சந்தனம் புரிஞ்சுக்குவான்ல. அந்த இடத்துல என்ன திமிரு, தமிழ்ல பேசுறது, லோக்கல்ல இருக்கிற வட்டார மொழியில பேசுறது என்ன அது? தேசிய லெவலில் இருக்கிற ஒரு பார்லிமெண்ட்டை உலக அளவிலே உற்று நோக்குகிற அவை, அந்த அவையில் பேசுகிற ஒரு நாகரிகம் கதை பேச வேண்டாம், மொழியாற்றல வேண்டாம். சோ மொழியாற்றல மக்கானவங்களே எம்பியை டெல்லிக்கு அனுப்பிடுறது. அப்ப எப்படியா வந்து உனக்கு நாடு உருப்படும்? இந்த சிஸ்டமேட்டிக்கை கெடுக்கிறது திமுகன்னு சொல்றேன். இந்த எக்கனா எஜுகேஷன் ஆகட்டும், மற்ற அனைத்து விதமான சொசைட்டி முன்னுக்கு வராம இருக்குன்ற சோம்பேறித்தனத்தை உருவாக்குன்ற, அதான் நீங்க சொன்னீங்களே வடநாட்டுக்காரன் வரானுங்கன்னா, இங்க தமிழ்நாட்டுக்காரனா வேலை செய்யறதுக்கு இவன் கெடுத்துட்டாங்க. இலவசங்களை கொடுத்து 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 சோம்பேறை குடிச்சதாக்கிட்டாங்க. இந்த நூறு நாள் வேலையை விட்ட ஏர்ல போயிட்டு கம்மாக்காரன் நம்ம கிராமத்துல போய் பாரு, காலைல சும்மா நாய் நக்கிற மாதிரி கொஞ்சமா நக்கிட்டு கொஞ்சமா இது பண்ணி விட்டு அதுக்கடுத்து போய் உக்காந்துக்குவாங்க. திரும்ப போன நேரத்துல கொஞ்சம் இது தடை விட்டு அப்புறம் வந்து கையெழுத்து போட்டு போவாங்க. இது இது எவ்வளவு பேர் எடுக்கிறாங்க? தோட்டத்துல என் கிராமத்துக்குலாம் விவசாயத்தை வேலை செய்யறதுக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க. அவ்வளவு சிரமமா இருக்குது. சோ இந்த சிஸ்டமே தப்பா இருக்கு, தப்பா செயல்படுத்துறாங்க. ஏன்னா இந்த அதிகார நாட்கள் உட்கார்ந்து கொண்டு சம்மந்து கொண்டு சமாளிக்கணும் நோக்கத்திற்காக தவறுதலாக சிஸ்டத்தை கொண்டு போறாங்க. மக்கள்கிட்ட வந்து சோம்பேறி ஆக்குறாங்க. சோ ஆக்குற போது இந்த கடன் சுமை எல்லாரும் மேல யார் மேல? நம்ம மேல தான் விழும். எட்டு லட்சம் கோடி கடன் இருக்குன்னா அந்த சுமை யார் மேல விழுது? என் மேல உங்களை தான் விழும். அப்புறம் இது என்ன ஆட்சி? கடன் வாங்காத ஆட்சியை தான் பாராட்டலாம். கடன் வாங்கி இலவசம் தேவையா? நம்ம கிராமத்தை சொல்லுவாங்க, டேய் தின்றந்த கறி குழம்பு தர்ற கடை வாங்கி தின்னுமாடா, ஏன்டா கறி குழம்பு கறி சாப்பிட்றேடா, ஏன்டா நம்ம சோத்துக்கே கஞ்சிக்கே இது ஆட்டுவோம், நம்ம கறி சாப்பிட்ற நம்மள இருக்கோமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பாரு சிம்பிளா சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம சோத்துக்கே ஜிங்க அடிக்கிறோம், ச வழி இல்லாம இருக்கிறோம், வக்கு இல்லாம இருக்கோம். அப்புறம் போது கடை வாங்கி எனக்கு இதுக்காக செய்யற, உன்னை யார் செய்ய சொன்னா? சோ மக்கள் அப்படின்னா சோம்பேறித்தன ஆட்சியா இது? மக்களுக்கான ஆட்சியா? மக்கள் இந்த அரசு செல்வ செழிப்போடு இருக்கிறது, வருமானத்தோடு மகிழ்ச்சியோடு இருக்கிறதுனா ரைட்டுன்னு சொல்லலாம். அப்படி இருக்க போது இந்த ஆளக்கூடிய வாரிசு அரசியல், குடும்ப மன்னராட்சி, இதுன்னா மன்னராட்சி, அது ஜனநாயக நாடு எதுக்கு?
வாழையடி வாழையா வந்து ஆட்சி நடத்துக்கான ஆட்சியா? ஒருத்தர் பேசுறப்ப தெருவுல போறவ பேசுற, மேடையில பேசுறான், இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு தகுதியான குடும்பம் இருக்கு என்று சொன்னால் திராவிட மாடலுடைய குடும்பம் கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி தான். இவர்களுக்கு தான் அறிவு இருக்கிறது. மற்ற எல்லா எட்டு கோடி மக்களும் முட்டாளாக இருக்கிறான். இவனுக்கு மட்டும்தான் அறிவு, இவன் மட்டும் நம்ம ஆளுவான். அடிமைத்தனத்தை உருவாக்குன்ற இயக்கம் திராவிட மாடல் இயக்கம். எவ்வளவு வெக்கமா இல்ல? உங்ககிட்ட கொடுத்த ஆட்சி எங்கிட்ட கொடுத்த எத்தனை பேர் இருக்கான் திறமையானவன். அதான் சொல்றேன், இங்க இவர்கள் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ற வித்தியாசத்தை வகுக்கக்கூடிய அரசியல் கட்சி திமுக.
ஒவ்வொரு தேர்தலையும் இந்த விமர்சனங்கள் எல்லா தரப்புல இருந்தும் வைக்கப்படுகிறது, முக்கியமா எதிர் தரப்புல இருந்து வைக்கப்படுகிறது. ஆனா தேர்தலில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்களே, நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஜெயிச்சாங்க.
அவங்க தேர்தலை எப்படி நடத்துன்னு தெரிஞ்சாலும் ஜெயிக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட நாலரை கோடி வாட்டு ஓ ஓட்டு போ போலிங் ஆகுதுன்னா ஆறரை கோடி வாக்காளர்கள் இப்போ பார்லிமெண்ட்ல நாலரை கோடி ஓட்டு போலிங் ஆகுதுன்னா அதுல டிசைடிங் ஃபேக்ட் வந்து ரெண்டு கோடி ஓட்டை கரெக்டா இவங்க ஏடிஎம்கே டிஎம்கே கவர் பண்றாங்க. அந்த ரெண்டு கோடி ஓட்டு என்னைக்கு மாறுதோ அப்போதுதான் மக்களிடம் ஆட்சி மாற்றம் ஏற்படும். ஏன்னா இப்போ வந்து ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் புது வாக்காளர்கள் பார்லிமெண்ட் வந்திருக்காங்க. அடுத்து பார்லிமெண்ட் சட்டமன்றத்துல ஒரு ஒண்ணு நான் ஒண்ணு எழுபது கிட்ட வருவாங்க. ஸோ அடுத்து பார்லிமெண்ட் வரும்போது குறைஞ்சபட்சம் ரெண்டு கோடி இளைஞர்கள் வருவாங்க. இந்த அறுபதுல இருந்து எழுபது வயசுக்குள்ள இருக்கிற சீனியர் சிட்டிசன் அவர்கள் மூப்பாய் இறக்கப்பட்டால் இல்ல வந்து அவங்க ஓட்டு போடாம போனாதான் அப்பதான் டிஎம்கே ஓட்டு இன்னும் சரிஞ்சே வரும். இப்ப கிராம கிராமத்துல இருப்பவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஏதோ ஒரு சின்ன பலன் பெற்றிருப்பாங்க, கலைஞரால பெற்றிருப்பாங்க. அவங்க பெற்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பலன் பெற்ற நான் சாகர் வரையும் இந்த சின்னதான் ஓட்டு போடுவேன், நான் மாத்திலாம் போட மாட்டேங்க. எப்படி ஒரு உதாரணத்துக்கு கிராமத்துல ஒரு ஏழு மணி விவசாய குடும்பம்னு வச்சுங்க, அந்த குடும்பத்துல கலைஞருடைய இலவச பஸ் பாஸ் திட்டத்தை அனுப்பிச்சிருப்பாங்க. அவங்க அந்த பஸ் பாஸ் போய் அனுப்பிக்க முடியாது. எப்பா என் புள்ள போய் டவுன்ல போய் படிக்க முடியுமா, எப்படிப்பட்டாலும் பரவாயில்லப்பா, என் கடைசி வரைக்கும் நான் சின்ன தம்பா ஓட்டு போடுவேன், ஏன் ஒரு நாளைக்கு எனக்கு காசு கொடுத்து படிக்கும் போது என் புள்ள போய் டவுன்ல போட்டு வச்சு அப்புறமா அந்த திட்டத்தை கொண்டு வந்து கலைஞரப்பா அப்படின்னு ஒரு ஓட்டு போறேன். இந்த மாதிரி ஒரு கூட்டம், இந்த மாதிரி கூட்டத்தை வச்சதாலதான் இவங்க கூட்டம் அவங்களுக்கு ஆட்சி ஓட்டுறாங்க ஒழிய, இந்த இது இவங்க ஆட்சி இருக்கும்போது இந்த திட்டம் மக்களுக்காக கொண்டு வரப்பட்டான்னு புரிதல் வந்தா பிரச்சனை இல்லை.
இந்த விஷயம் வந்து கலைஞரோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? இந்த இந்த ஃபாலோ அப்புங்க
கலைஞருக்கு அடுத்து ஸ்டாலின் வந்து கலைஞர் மாதிரி செயல்படலை. ஸோ இவன் அவரும் இவரையும் மகுடி என்ன சொல்லுவாங்க, மலையும் மகுடும் ஒப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கும் ஸ்டாலினும் ஒப்பிடுறதுக்கு என்ன அவங்க அப்பா வேணா சொல்லாமலே ஒப்பிடவே முடியாது. அந்த அறிவு அறிவு தான், இந்த இவருக்கான அறிவு இல்லை. தமிழக முதலமைச்சருக்கான நிர்வாக திறமை, செயலாற்றல், சிந்தனை ஆற்றல், நிர்வாக நிர்வாக திறமை இல்லாத ஒரு முதலமைச்சர் நம் நாட்டினுடைய முதலமைச்சர். ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எட்டு கோடி மக்கள் ஆனா குறைஞ்சபட்சம் எஜுகேஷன் குவாலிட்டியா வேணும், கல்வி தரமா வேணும். நீ வேலை வாய்ப்பு மட்டும் தனியார் நிறுவனத்தை மட்டும் அரசாங்கம் மட்டும் வேலை வாய்ப்பு எத்தனை கேள்வி கேட்கறீங்க, எத்தனை இன்டர்வியூ வைக்கிறீங்க, எத்தனை விஷயமான விஷயங்களை மூவ் பண்றீங்க. ஒரு சாணி வாரத்துக்கு கூட எவ்வளவு வேலை எவ்வளவு வேலை வாங்குறீங்க, இன்டர்வியூ வாங்குறீங்க. ஒரு நாட்டை ஆளக்கூடியவர்கள் படிப்பறிவு இருக்கிறதா, பொது அறிவு இருக்கிறதா, ஐபிஎஸ் மாவட்ட அதிகாரியை தேர்வு பண்றதுக்கு ஆட்சியர் பண்றதுக்கு எத்தனை எக்ஸாம் எழுதி பிரிமியர் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஐ ஐஏஎஸ் கொண்டு வரீங்க. இந்த நாட்டையே ஆள வேண்டிய நபருக்கு மட்டும் ஏன் படிப்பறிவு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு படிப்பறிவு அவனுக்கு ஒரு எஜுகேஷன்ல வந்து திறமையானவர் இருந்தா போது அறிவில்லாத எப்படி நாட்டை ஆளக்கூடியவர்களா இருப்பாங்க?
இல்ல காமராஜர் இருந்திருக்காரு, இல்ல இப்ப மோடி அவர்கள் இருக்காரு, இதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல.
அது அந்த காலம். நீங்க காமராஜரும் காமராஜரும் மோடியும் இணையாக இருக்க வேண்டாம்.
இவங்களாம் படிப்பறிவு
இங்க எடப்பாடியும் ஸ்டாலினும் அறிவுன்னு நினைக்கிறீங்களா? இந்த ரெண்டு தலைவரும் மக்கு.
அறிவு படைத்த ஒரு annamalai போன்ற சீமனை போன்ற நபர்கள் வந்தால் நாட்டுக்கு சிறப்பு. குறிப்பா annamalai போன்ற நபர்கள் ஆட்சிக்கு வந்தால் அது சிறப்பா இருக்கும்னு நான் சொல்றேன். என்னுடைய பார்வையை நான் சொல்றேன், என்னுடைய மனசாட்சி கருதி சொல்றேன். ஏன்னா படித்து வந்தால் நாட்டை ஆள வேண்டும். அந்த காலத்தில் ஆண்டார்கள், அந்த அந்த கால சூழ்நிலை தமிழகத்துடைய அரசியல் நிகழ்வுகள் வேறு. ஆனா இன்றைய கால அரசியல் சூழ்நிலை பொறுத்து பார்க்கிற போது இவர்களை போன்ற தலைவர்கள் ஆளாமல் திறம் படைத்த திறமை படைத்த நாட்டின் வளர்ச்சிக்காக சிந்திக்கக்கூடிய இளைய இளமத்தங்களும் ஆட்சி சென்றால் சிறப்பா இருக்குன்னு சொல்ல வரேன். ஒரு குடும்பத்திற்குள் ஒரு ஆட்சி மாற்றாமல், ஒரு கட்சி மாற்றாமல், தனிநபர் பொது பொதுநபருக்கும் பொதுமக்களிடம் யாரோ ஒருவர் வருகிற போது, ஒரு கட்சியின் தலைவராக வரும்போது ஒரு இளைஞராக இருந்தால் படித்தா வாய்ப்பு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. சோ இங்க இங்க எல்லாமே மது ஆலைகள் ஃபுல்லா இவங்களுதான் இருக்கே, சிஸ்டத்தை எப்படி மாத்துவீங்க? பூர்ண மது விலக்கு ஒழிப்போம், தமிழக முதலமைச்சர் வீட்டுல எதிர்க்கே கருப்பு சட்டை போட்டு கொடியை போட்டு போராட்டம் நடத்துறாரு. ஆனா டாஸ்மார்க் ஆலைகள் ஃபுல்லா இவங்களுக்கு தானே இருக்கு, பினாமி பேர் தானே இருக்கு, அப்புறம் எப்படி நீங்க ஒழிப்பீங்க? சோ கிள்ளியும் விட்டுறது ஆட்டியும் விடுறதா இந்த திராவிட கட்சியுடைய வேலைகள். இந்த முகத்திற்கு கிழிக்கக்கூடிய ஒரு நபர் annamalai சீமானா பார்க்க போறேன். குறிப்பா annamalai அவர்கள் நல்ல தெளிவாக நேற்று பேசிய பேட்டியில கூட பார்க்கிற அனைத்து விதமான நிகழ்வுகளையும் பார்க்கிற போது ஒரு செய்தியை தெளிவாக புரிதலோடு சொல்கிறார். அதுதான் பாராட்ட வேண்டிய விஷயம். அது கலைஞரிடம் இருந்தது. நான் கலைஞரை கலைஞர் ஜெயலலிதா கிட்ட மட்டும் கிடையாது, ஜெயலலிதா நோட்ஸ் கொடுத்து பார்த்து சொல்லிட்டு போடுவாங்க, அந்த ஆளுமையெல்லாம் கிடையாது. ஸோ கலைஞர் வந்து அதை வந்து கரெக்டாக பண்ணுவார், நோட்ஸ் போட்டு கரெக்டாக ஒரு விஷயமும் சொல்லுவார். அந்த பக்குவத்தை நான் annamalaiயை பார்க்க போறேன். அது உண்மையை மெய்சிலிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. மற்ற தலைவரிடம் அது இல்லை. ஸோ அந்த டேட்டா பேஸா பேசக்கூடிய தலைவர்கள் தான் இந்த ஃபீல்டில் நிலையா நிற்பாங்க. பொட்டாம்போக்கில் பேசக்கூடிய எடப்பாடி ஸ்டாலின் எல்லாம் அப்படியே போற போக்கில் பேசிட்டு போறவங்க எல்லாம் ஃபீல்டில் நிற்க முடியாது. அடுத்து எதிர்காலம் வருகிற போது நிச்சயமாக ஒரு தாக்கத்தை உருவெடுக்கக்கூடிய தலைவராக annamalai இருப்பார் நான் பார்க்க போறேன்.
annamalai சீமான் அவர்களுடைய பெயர்களை தொடர்ந்து நீங்கள் பதிவு பண்ற மாதிரி விஜய் அவர்கள் தவெக தலைவர், அவருடைய பெயரை எங்கேயுமே சுட்டி காட்டல, அவருக்கு இடம் இல்லையா தமிழக அரசியல்?
விஜய் வந்து விஜய் வந்து கரு உருவாகி இருக்கிறது, பத்து மாதம் ஆகணும். அப்புறம் வந்து சிசரிங்கா அப்புறம் சுயப்பிரசவமா தெரியாது, அது பிறக்கணும், அப்புறம் குட்டி தவளணும், கத்தணும், அப்புறம் கத்து க கத்து இப்பதான் கரு உண்டாயிருக்கு, கட்சி உருவாயிருக்கு.
இல்ல பிறந்துருச்சு, கத்திருச்சு, மேடை ஏறி. ஓகே ஓகே
நீங்க நான் அந்த நான் பார்க்குற கோணம் வர நீங்க வர கோணம் வர, இப்ப கட்சி உருவாயிருக்கு, இன்னும் கள அரசியல் வரணும்.
ஓகே
ஸோ குழந்தை எழுந்து நடக்கணும், தாவணும், இது மாதிரிலாம் இருக்கிற போது ஃபண்டமெண்டலா சொல்ல வரேன். இது மாதிரி நிறைய இருக்கும்போது தவெக என்ற கட்சி தமிழகத்தை உதவிப்படுத்திருக்கக்கூடிய இத்தனை கட்சிகள் எதிர்க்க தாக்கு பிடிச்சி வரணும். ஒரு காலகட்டத்தில் எம்ஜிஆர் இருந்த போது எம்ஜிஆரே சிரமப்பட்டாரு. அப்புறம் மார்க்சிஸ்ட் கட்சி எல்லாம் கை கொடுத்தா வந்து ஆட்சியை பிடிச்சாரு, கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கட்சி பிடிச்சி ஆட்சியை பிடிச்சாரு. ஆளுங்கட்சி திமுகவுடைய எதிர்ப்பை சவிக்க முடியாம போறானவரே எம்ஜிஆர் அன்னைக்கு. அப்படியேப்பட்ட பாக்குற போது இந்த திமுக இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏழாம் முறையாக ஆட்சி வரலாற்று இடம் பிடிக்கும் நோக்கத்திற்காக சகல போக அயோக்கியத்தனங்களும் செய்வதை தாக்கு பிடித்து நின்று ஆட்சி அரசியல் களத்தில் நின்றால் பாராட்ட விஷயமா இருக்கும். சாதாரணம் இல்லை. நீங்க திமுக என்பது மிக அண்டர் கிரவுண்ட் பாலிடிக்ஸ், திருட்டுத்தனம் தெரிஞ்ச கட்சி. எல்லாருமே திருடுவதற்காக எப்படி திருடணும் தெரிஞ்ச கட்சி. எவ்வளவு பலே திருடன், முழு திருடன், முக்கா திருடன், கால் திருடன், சாராய வித்தவன், இப்படிப்பட்டவங்க திமுக மாவட்ட செயலரும் முக்கியமான பொறுப்பு இருப்பாங்க.
ஆகச்சிறந்த அறிவாளிகள் மாவட்ட செயலரை ஒரு மினிஸ்டரா இருக்க மாட்டான். சுருட்டல் ஒரு ஒரு மினிஸ்டரும் வந்து பலாயிரம் கோடி சுருட்டி வச்சுக்கூடியதான் மினிஸ்டர். மாதிரி ஒரு மன்னன், மாவட்ட குறுநில மன்னர்கள். நம்ம எப்படி முதல் இடை கடை முச்சம் கண்ட மதுரைன்னு சொல்ற முச்சங்கம் கண்ட மதுரை அப்படின்னா மூன்று மண்டலங்கள் சேர சோழ மண்டலங்களா பிரிக்கப்பட்டு பாண்டிய சோழ மண்டலம் பிரிக்கப்பட்டது போல இங்க மாவட்ட வரைய பிரிச்சுக்கிட்டான். கடலூரா ஒரு மா ஒரு மாவட்ட செயலர், வேலூரா ஒரு மாவட்ட செயலர், தருமபுரியா ஒரு மாவட்ட செயலர், கோயம்புத்தூரா ஒரு மாவட்ட செயலர், பொள்ளாச்சி ஒரு மாவட்ட செயலர். இருந்தவர்கள்லாம் குறுநில மன்னர்கள். சாகவே அவனே இருப்பான், அதுக்கடுத்து அவன் புல வந்துருவான். மன்னர் வகரா கட்சி, மன்னர் வகரா ஆட்சி. இப்ப மன்னர் மன்னர் அதான் இதுதான் மன்னர் வகரா ஆட்சி. இந்த ஆட்சி நாட்டுக்கு தேவையா? சுருண்டலையும் ஊழலையும் ஊக்குவிக்கின்ற ஆட்சி நாட்டுக்கு தேவையா? ஒருவரிடமே ஆட்சி அதிகாரம் மாட்டிக்கொள்ள இப்ப துரைமுருகன் மாதிரி ஆளுகிட்ட மாட்டிக்கிட்டே இருந்தா இப்ப கனிமூலத்தை அடிக்க செம்ம கொள்ள. ஒரு நான் நான் தஞ்சாவூர்ல ஒரு ஆ ஒரு நண்பர் பேசினாரு, அந்த தூர் வாரத்துல கூட கலை கமிஷன் வாங்குறாங்க. ஆனா முதலமைச்சர் கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் எடப்பாடின்னு சொல்றா. ஆனா அத்தனை அயோத்தனம் தான் நடக்குது. மொத்தமும் வசூல், அதிகாரியும் வசூல் பண்றான். சோ இது வசூல் வசூலாட்சி நடக்குது, மக்களாட்சி நடக்கல, வியாபார ஆட்சி நடக்கிறது. அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு வியாபாரம் ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள், கல்லா ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடின்னு சொன்னார், ஆனா இவரும் அதே எடப்பாடி தான் இருக்காரு. ரெண்டு பேருக்கும் ஒரு பேட்டர்ன் மாறவே இல்லை, சேம் பேட்டர்னா இருக்காங்க, சேம் கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன், எந்த டிஃபரெண்ட்டும் ரெண்டு கட்சியும் இல்லை. ஸோ அப்படியே பட்டிருக்கும் போது மாற்றம் இந்த பூமியில் பிறந்தாதானே மனித வாழ்க்கைக்கு உகந்ததா இருக்கும். ஸோ மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தலைவரா ஏன் annamalai இல்லை? நானே சொல்றேன், நூத்தம்பது சீட்டு annamalai டார்கெட் பண்ண சொல்றேன். திமுக மட்டும் தான் ஆட்சி என்ன? பாஜக தேசிய கட்சி தமிழ்நாட்டில் ஆளக்கூடாதா? கேரளாவிலே வந்துருச்சுங்க, ஒரு சீட் ஜெயிச்சிருச்சுங்க. கேரளாவில வந்து நுழையவே முடியாதுங்க. காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ரெண்டு பேரும் மறி மறி ஒரு அந்த இடத்துல ஒரு ஜெயிச்சு வந்து மெஜாரிட்டி ஒரு ஓட்டு நல்லா வாங்கியிருக்கேன். அப்புறம் தமிழ்நாட்டுல ஏன் வராதுன்னு நினைக்கிறீங்க? சிந்திக்க சிந்திக்க அறிவு மக்கள் ஆரம்பிச்சிட்டான், யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு வழக்கறிஞர், திமுக சேர்ந்த ஒரு வழக்கறிஞர், நானும் வழக்கறிஞராக இருந்து சொல்கிறேன், உயர்நீதிமன்றத்தில் சில விஷயங்களை சம்பந்த சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த நண்பர் சொன்னார், திமுக எங்க குடும்பம், எங்க எங்க அப்பாலாம் திமுக குடும்பம், நானும் திமுக இருந்தேங்க. எனக்கான கட்சியா இருந்தபோது திமுக ஓட்டு போட்டோம், இப்ப அவங்களுக்கான கட்சி இருப்போ நான் ஏன் ஓட்டு போனோம் அப்படின்னு அந்த சிந்தனை திமுக கிட்டே வந்துருச்சு. அப்படி வருகிற போது ஒவ்வொரு இடம் வந்தால் அந்த ஓட்டுகள் திமுக ஓட்டுகள் சரியுமா சரியாதா? அண்ணா கலைஞர் சரி போ சகிச்சு ஓட்டு போட்டாங்க. இன்னும் மகன் அதுக்கடுத்து இன்னொரு மகன் அடுத்து இன்பதினா எப்படி ஓட்டு போடுவான்? அந்த படித்தவனுக்கு சிந்திப்பான்ல, இவர்கள் அரசியல் ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி செல்கிறது, இவர்களுக்காக அரசியல் செல்கிறது, இவர்களுக்காக கட்சி நடத்தினா அப்புறம் இந்த கட்சிக்கு நம்ம ஏன் ஆதரிக்கணும் என்ற சித்தாந்த சிந்தனை மாறுதா இல்லையா? அப்படி மாறுகிற போது வாக்கரசியலில் விஜய் போ விஜய் போன்றவர்களுக்கு இந்த கிறிஸ்துவ மக்கள், இஸ்லாம் மக்கள் திமுக நமக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிற நம்மளை வைத்து வாக்கரசு செய்து கொண்டிருக்கிற போது கிறிஸ்துவ ஓட்டுகள் விஜய்க்கு நிறைய போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதிமுக ஓட்டுகளும் போகுது. அப்படி போற போது இந்துக்கள் ஓட்டுகளை வைத்து ஏமாத்தி கொண்டு இந்து திருடன் சொல்லுவாங்க, அதுக்கு இந்துக்கள் ஓட்டை கும்பிடுவான், இந்துக்கள் ஓட்டுகளையும் வாங்க பார்ப்பான். அப்புறம் பார்த்தா இந்த ஓட்டுகளும் சிந்திக்கிற போது இந்த ஓட்டுகள் bjp வரும்ல. சோ அப்படி வர்ற போது annamalai ஸ்ட்ரென்த் இது ஐந்து முனை போட்டிக்கான சாத்தியக்கூறா இருக்குது. எந்த அர்த்தம் நல்லதான விஷயம் தானே.
இ- இ- இத்தகைய சூழல்ல நீங்க இவ்வளவு விஷயங்கள் சுட்டி காட்டுறீங்க தமிழக அரசியல்ல. இந்த மாதிரியான ஒரு ஐந்து முனை போட்டி இருக்கக்கூடிய சூழல்ல அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்திருக்கிறார். அஹ் திருவண்ணாமலையில சுவாமி தரிசனம் செய்திருக்கிறாரு. அஹ் annamalai அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார்.
என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? கூட்டணி குறித்தான ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்திருக்கா இந்த சந்திப்புல?
நிகழ்வுக்காக வந்திருக்காரு, நிகழ்ச்சி முடிச்சு போடுவாரு. இங்க குறிப்பா வந்து அம்பேத்கரை வந்து அமித்ஷா பேசின விஷயமே வேற. இவர்கள் திரித்து மறித்து இங்க அரசியல் லாபத்திற்காக அம்பேத்கரை கைவிட்டாங்க தமிழகத்துல.
தமிழகத்துல இருந்து எம்பிக்கள்.
அதாவது போன மாதிரி அம்பேத்கர் இந்த மாதிரி விரோதிய காமிச்சால ஒரு நாற்பது ஓட்டு சீட்டு வந்து பாஜக அடிபட்டு போச்சு. அவர்கள் அஜெண்டா அடுத்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பட்டினத்தர் வாக்களை பெரும் நோக்கத்துல ரொம்ப தீவிரமாக வியூகம் வந்துட்டு இருக்காங்க பாஜக. அப்படி பாக்குற போது இவர்கள் ஓட்டு பட்டினத்தவருடைய தலித் மக்களுடைய ஓட்டுகள் வந்து அவர்களுக்கு சென்று விட்டா நமக்கு எங்க சிக்கலா போடுங்கிறதுக்காக வாய்ப்பிழப்பு நடத்துகிற, வாழ்க்கை பொழப்பு நடத்துகிற, அம்பேத்கர் வைத்து நடத்துகின்ற கட்சிகள், கூட்டணி இருக்கிற கட்சிகள் அதை தூக்கி பிடிப்பதுதான் காரணமா பார்க்கணும் ஒழிய அம்பேத்கருடைய கொள்கை சித்தாந்தத்துக்காக முழுமையாக பாடக்கூடிய தலைவர் திருமாவளவன் அப்ப திமுக இருக்கக்கூடாது, திமுக இருக்கக்கூடாது. நான் சிம்பிளா சொல்றேன், ஊத்தங்கரைன்னு ஒரு சட்டமன்ற தொகுதி, அது தலித்துக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதி. திமுக ஒரு பெண்மணி வருது. அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா முதலியார், அவங்க கணவர் முதலியார், இந்த பெண்மணி தலித், சீட்டு கொடுக்குறாங்க. இது எந்த வகையில் நியாயம் ஏத்துக்க முடியும் சொல்லுங்க சொல்லுங்க, இது நியாயமா? தலித் ஒதுக்கப்பட்டு குறுக்கோணில எப்படிலாம் டெக்னிக்கலா பயன்படுத்தணும் அந்த மாதிரி பயன்படுத்துவான், சுயநலத்துக்காக இது பண்ணுவான். சோ அப்படி பாக்குற போது அந்த இடத்துல முதலியாரை கட்டிட்டு போயிட்டு இல்ல, அப்புறம் போது ஒரு தலித் பெண் வந்து சீட்டுக்கு எம்எல்ஏ சீட் நிக்கலாமா? நின்று தோச்சு, அது ஒரு விஷயம். இந்த மாதிரி வந்து கோல்மால் செய்கிற ஒரு கட்சி திமுக கூட்டணி, திமுக கட்சி. இதை இருந்துகிட்டு நீ அம்பேத்கருடைய இதை பேசினாங்க வன்மத்தை கக்கிறது என்ன நியாயம் இருக்கு? யா இதுல அம்பேத்கருக்கு யார் உண்மையா குரல் கொடுக்குறான்னு சொன்னா யார் பாடுபடுறான்னா பாஜக தான் சொல்லுவாங்களே, இவங்க கிடையாது. இவர்கள் அரசியல் பரப்பாரம் பண்றாங்க. இப்ப திமுக ஆகட்டும் விடுதலை சிறுத்தைகளாகட்டும் அந்த பேனரை வச்சுக்கிட்டு அவர் போட்டோ வச்சுக்கிட்டு ஃப்ரேம் வச்சுக்கிட்டு நாங்க தான் உண்மையான அம்பேத்கருடைய உறவுகள் ரத்தங்கள் அப்படின்னு சொல்லி அரசியல் வியாபாரத்தை செய்து கொண்டு அந்த இன மக்களை இன்னும் வரை வளர்ச்சியை கெடுக்குகின்ற ஒரு கட்சி நடத்தவர்கள் தான் இவர்கள் நான் சொல்றேன். வெட்கமாக பிச்சை எடுக்கலாம், இந்த புலப்படத்துக்கு பிச்சை எடுக்கலாம். இந்த கேவலமான ஒரு தரங்கட்டான அரசியல் செய்து கொண்டிருப்பான் இந்த தமிழக மண்ணில் அந்த அம்பேத்கரை வைத்துக் கொண்டு செய்து கொண்டிருக்கான்னு சொல்லுவேன்.
அமித்ஷா வருகை ஒரு அரசியல் கூட்டணியை, பாஜகவுக்கான ஒரு கூட்டணியை ஒழுங்குபடுத்தியிருக்குன்னு நம்ம பார்க்கிறோம்.
இன்றைக்கு பலூன் விட்டா என்ன, கொடி விட்டா என்ன, எதை விட்டாலையும் வந்து நடக்காது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபதுல மறுபடியும் மோடி தான் முதல் பிரைம் மினிஸ்டர்.
இல்ல, அது தேசிய அரசியல் இல்ல, தமிழக அரசியல்ல இப்ப அமித்ஷா வந்திருக்காரு, இங்க தமிழகம் வந்திருக்கிறாரு. இங்க பாஜகவுடைய கூட்டணி ஏதாவது பேசப்பட வாய்ப்பு இருக்குது? ஏன்னா எடப்பாடி அவர்கள் குறித்து
இல்ல டிஸ்கஷன் டிஸ்கஷன் அதை பத்தி டிஸ்கஷன் தலைவர் அந்த கட்சியினுடைய தலைவர் மற்றவங்களாம் பேசுவாங்க. அது பேச்சு, ஏன்னா election அடுத்த ரெண்டாயிரத்தி வருது இல்லையா, அதனால என்ன தமிழ்நாட்டுடைய பாலிடிக்ஸ் இப்போ என்ன அப்டேட் விஷயங்கள்லாம் பேசாம இருக்க மாட்டாங்க, பேசுவாங்க. பட் ஆனா இது இப்போ வந்து எந்த கூட்டணிக்கான முடிவுகள்லாம் கிடையாது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் பிறகு தான் அந்த ஜுரம் ஆரம்பிக்கும். அந்த பீக் ஹவர்ஸ் வருகிற போதும் நெருங்க நெருங்குற போது தான் ஜனவரி மாச அளவுல கிட்டத்தட்ட ஒரு ஃபைனல் பிக்சர் வரும் இல்லையா. அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி பேச்சுக்கள் நடந்து கொண்டே இருக்கும், செயல்கள் போயிட்டே இருக்கும், ஒரு தெளிவு பிறக்காது. ஸோ கூட்டணின்ற போது ஜனவரி பிறகுதான் ஒரு ஒரு பிக்சர் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு கூட்டணி ஒரு பிக்சர் வரும். அதுக்கடுத்து எப்படி வந்து ஆட்சி பிடிப்பு இவங்க வருவாங்கன்னு சொல்லி கிடைக்க முடியும் மொழிய. இதுக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் டிராமா, பொலிட்டிக்கல் டிராமா நடந்துட்டே இருக்கும். இதுக்கு எண்டு தான் வந்து கிளைமேக்ஸ் தான் வந்து ஜனவரி தான் கூட்டணி அலைன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். இன்னும் ரெண்டாவது இவங்க கூட போவாங்க வருவான்றதெல்லாம் ஒரு ஃபைனல் வந்து அப்பதான். அதுக்கு முன்னாடி வந்து பொலிட்டிக்கல் கேம் வந்து ஓடிட்டே இருக்கும்.
நிறைய விஷயங்கள் தமிழக அரசியல் களத்துல இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, அமித்ஷா அவர்களுடைய வருகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு நிறைய தகவல்களை.
அமித்ஷாவே அரசியல் தாங்க. அரசியலுக்கு அதுதான் ஆத்திச்சூடியே அமித்ஷாங்க. அமித்ஷா வந்து தாங்க அரசியல் மாற்றம் தமிழக இந்தியாவில் தமிழகத்தில் பிரளயமானது. தமிழகத்துல பாஜக நோட்டா என்ற கட்சியை அமித்ஷா வியூகத்தால தான் annamalai என்ற ஒரு மலை வந்ததுனால தாங்க இந்த மாற்றமே. அப்படின்றப்ப அரசியலை மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு தலைவன் தாங்க அமித்ஷா. அமித்ஷா தமிழகத்துக்கு வருகையே அது ஒரு அரசியல் தாங்க.
நிறைய தகவல்கள் அமித்ஷா குறித்தும் தமிழக அரசியல் குறித்தும் எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி தோழர். நன்றி தோழர்.
நன்றி.